உறவினர்கள் கனவுல வந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுடைய கனவு பலன்களை பற்றி என்கிட்ட WhatsApp மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. உறவினர்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா கனவு காண்பவருக்கு கூடிய விரைவில் மனதிற்கு சந்தோஷமான செய்தி ஒன்று வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெற போகுது அப்படிங்கிறதையும் இது மாதிரியான கனவுகள் குறிப்பிடுதுங்க. நீங்கள் உங்கள் கனவுல உறவினர்களோட சந்தோஷமாக இருப்பது போல் கனவு கண்டா உங்கள் தொலைதூர செய்திகள் உங்களுக்கு இனிமை தரும் அப்படிங்கிறதும், தொலைதூர வேலைகளை நல்லபடியாக நிறைவேறும் அர்த்தம் அப்படிங்கிறதும் இருக்குதுங்க. நீங்கள் உங்கள் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்களோட அவங்களோட குழந்தைகளை கனவுல பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கனவுங்க. ஏன்னா குழந்தை செல்வம் உங்கள் கனவுல தெரிஞ்சால் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், பண வரவுகள் தாராளமாக இருக்குங்க. அதிகப்படியான உறவினர்கள் உங்கள் கனவுல கண்டா உங்களுக்கு உரிய விரைவில் ஒரு நல்ல நட்பு அமைய போகுது அப்படின்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் நட்பு வட்டாரம் அதிக அளவு பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. உறவினர்கள் வீட்டிற்கு வருவது போல கனவு கண்டாலும், இல்லைன்னா உறவினர்கள் உங்கள் வீட்டில் இருப்பது போல கனவு கண்டாலும் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறதும், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஏதேனும் ஒரு காரியம் வெற்றிகரமாக வெற்றியடைய போகிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது இந்த கனவு. உறவினர்களோட சிரித்து உரையாடுவது போல உறவினர்கள் உங்கள் கனவுல வந்தால் உங்கள் வாழ்க்கையில் உண்டான வறுமை நீங்கி இன்பம் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். இதுவே உங்களோட தந்தை கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன பலன் கேட்டிங்கன்னா, உறவுகள் உறவினர்களை மிக முக்கியமான உறவுகள் அப்படின்னா நம் குடும்ப உறவுகள். அதில் நம்மளோட கனவுல தந்தையை கனவுல பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது கனவு காண்பவர் தந்தையை கனவுல கண்டாங்கன்னா அனைத்து தீமைகளும் விலகப் போகிறது என்று அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்த கட்டமாக நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்னு அர்த்தங்க. உங்களோட கனவுல உங்கள் தந்தை உங்களை கட்டி அணைப்பது போல கனவு கண்டீங்கன்னா நீங்கள் பயப்பட்டு கொண்டிருந்த ஏதோ ஒரு பிரச்சனை சுமூகமாக முடிவடைய போகிறதுன்னு அர்த்தம். இறந்து போன உங்கள் தந்தையை நீங்கள் கனவுல கண்டால் இது ஒரு நல்ல கனவாகுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு செயலில் சிக்கி மாட்டிக்கொண்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தாலும் அது கூடிய விரைவில் தந்தையின் அனுகிரகத்தினால் அது நீங்கள் பெற்று நீங்கள் வாழ்வில் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடியதான். சொந்த முயற்சிகளில் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. இதே உங்களுடைய கனவுல தாய் வராங்க, கனவு கண்டவங்களுடைய கனவுல தாய் வந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எம்மாதிரியான பலன்கள் அப்படின்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிற அதை பற்றி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் என்பவள் அன்பானவள். அப்பேற்பட்ட அன்பான தாய் உங்கள் கனவுல வந்தாங்கன்னா நீங்கள் செய்யும் காரியங்களில் ரொம்ப கவனக்குறைவோடு செயல்படுவதை குறிப்பிடுதுங்க. செய்யும் காரியங்களில் செயல்களில் கொஞ்சம் துரிதமான செயல்பாட்டினால வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத உணர்த்த வரது தான் இது மாதிரியான கனவுகள் வரதுக்கு காரணம். உங்களுடைய கனவுல வந்து உங்களுடைய இறந்து போன தாய் உங்கள் கனவுல வந்தால் அவர்கள் மீது அளவற்ற பற்றின் காரணமாக இந்த மாதிரியான கனவுகள் வருங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இறந்து போன தாயை உங்கள் கனவுல காண்றது உங்கள் குடும்பத்தில் கூடிய விரைவில் ஒரு அழகான பெண் குழந்தை உங்கள் தாய் போல் பிறக்க போகிறாள்னு அர்த்தங்க. உங்கள் தாய் எம்மாதிரியாக இருந்தாலும் சரி, உங்கள் கனவுல வந்தால் உங்களோட குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்யணும். உங்கள் தாய் உங்கள் கனவுல வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து உங்கள் குலதெய்வம் தடுக்கும் என்பதை குறிப்பிடுகிறது. குலதெய்வ வழிபாடு முக்கியம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதே மாதிரி அம்மா வந்து கனவுல வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கனவுல வர்றதுனால நீண்ட நாட்களுக்கு முன்பாக உங்கள் குலதெய்வ கோவிலில் ஏதோ ஒரு வழிபாடு செய்யாமல் இருப்பதை குறிக்குங்க. அதனால் கனவு வரும்போது குலதெய்வம் சம்மந்தமாக ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை குலதெய்வ வழிபாட்டையும் நிச்சயமாக செய்துட்டு வந்துடுங்க. உங்களுடைய கனவுல உங்களோட இளைய சகோதரர்கள் இல்லைன்னா மூத்த சகோதரர்கள் வந்து வராங்க அப்படின்னா, சகோதரர்களே உங்கள் கனவுல கண்டால் நற்செய்தி உங்கள் இல்லம் தேடி வருங்க. இளைய மற்றும் மூத்த சகோதரர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வது போன்ற மாதிரியான கனவுகள் நற்பலனையே உங்களுக்கு தருங்க. உங்கள் சகோதரர்கள் இறப்பது போல உங்களுக்கு கனவு வந்தால், கனவு கண்டால் காண்பவருக்கு சில சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதும், சகோதரர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களுடைய நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லை அப்படின்னா திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிறதும், சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருதுங்க. அதுவே உங்கள் கனவுல சகோதரி வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. உங்கள் தொழிலில் ஏற்பட்டுள்ள தடைகள் அனைத்துமே விலகி சிறப்பான விதத்தில் தொழில் அமைய பெற்று நன்கு தனலாபம் ஏற்பட போகிறது அப்படின்னு அர்த்தங்க.
நீங்கள் நீண்ட நாட்களாக பார்க்க வேண்டும் என்ற உறவுகள் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. கனவு காண்பவர் தன்னுடைய கனவுல சகோதரியை கனவுல கண்டோம் அப்படின்னா நன்மை ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாங்க. இதுவே உங்களுடைய கனவுல அக்கா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். கனவு காண்பவருடைய தங்களுடைய கனவுல தனது கூட பிறந்த அக்காவையோ அல்லது உறவினர் வழியில் இருக்கக்கூடிய இப்போ சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு அப்படின்னு அக்கா முறையில் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அக்கா முறையில் சொந்தத்தை கனவுல கண்டாலோ உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் விலகி பண புழக்கம் ஏற்பட போகுது அப்படின்னும், அக்கா உங்கள் இல்லத்துக்கு வருவது போல கனவு கண்டால் உங்களுடைய வருமானம் பெருகி பொன் பொருள் சேர்க்கை உண்டாக போகிறதுன்னு அர்த்தங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகிறது அப்படின்னு அர்த்தங்க. சித்தி கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கனவு காண்பவர் தங்களோட கனவுல சித்திய கனவுல கண்டால் அவங்களுடைய நட்புகள் நண்பர்கள் அதிகரிக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. பொன் பொருள் பணம் சேரப்போகுது அப்படின்னு குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவுங்க. அதே மாதிரி உறவினர்களோட குழந்தை வந்து கனவுல வந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தன் சொந்த குழந்தையோ இல்லைன்னா வந்து உறவினர் வந்து குழந்தையோ உறவினர்களுடைய குழந்தையோ கனவுல கண்டாங்கன்னா நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு தீரப்போகுது அப்படின்னும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களில் முன்னேற்றம் காண போகிறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் வந்து இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. தாய்மாமன் வந்து உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாய்மாமன் உங்கள் கனவுல வரும்போது நீங்கள் வந்து இந்த கனவு யார் காண்றீங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமன் என்பவர் தனது தாயின் அண்ணன் ஆவார். அவர் கனவுல காண்பது சிறு சிறு தடங்கல்கள் தொழிலில் வந்து செல்வதையும் செய்யும் தொழிலில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது. உங்களோட தாய்மாமன் உங்கள் கனவுல வந்தால் செய்யும் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உங்கள் கனவுல உங்கள் சொந்தங்களில் உள்ள மாமா உறவு முறையில் யாராவது ஒருவர் கனவுல வந்தால் செய்யும் தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வியாபாரத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க.
இதுவே நம்மளுடைய கனவுல நம்மளுடைய முன்னோர்கள் நாம் கனவுல கண்டால் நமக்கு எம்மாதிரியான பலன் ஏற்பட போகுது அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, கனவு சாஸ்திரம் சொல்கிறது என்னென்னா, நமது முன்னோர்கள் நீண்ட பெரிய வாழ்வை கொண்டு நல்ல முறையில் மரணம் எழுந்திருந்து அவர்கள் உங்களுடைய கனவுல வந்தால் அவரது ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க பெற்று உள்ளது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்ய போகிறேன் அப்படின்னா அது வெற்றியடைய போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் துர்மரணம் அடைஞ்ச முன்னோர்களை நீங்கள் உங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா இது சற்று கேட்ட கனவாகவே அமையுதுங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்தான் இது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து தெய்வத்தின் வழிபாடை சரியான முறையில் வழிபடுங்க. அதே மாதிரி கெட்ட கனவுகள் அப்படின்னாலுமே நீங்கள் பயப்பட வேண்டாம். உறவினர்கள் இந்த மாதிரி கனவுல வராங்க அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பயப்படவே தேவையில்லை. நீங்கள் கெட்டவன் கனவு ஏதேனும் நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா குலதெய்வ வழி தெய்வ வழிபாடு செய்தாலே போதும், உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்துக்கள் எல்லாமே விலகிவிடும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே இல்லைங்க. தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல வந்து என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான மொபைல் நம்பர் இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளையுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை அதாவது இரவு நேரத்தில் 6 to 8:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பளிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் 8:30 to 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 3 மாதத்தில் பளிச்சிரும். இரவு 10:30 to 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பளிச்சிரும். இரவு 1:30 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 10 நாட்களில் பளிச்சிரும். விடிய காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பளிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.